ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த கிரேவி பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக சூப்பராக இருக்கும். நல்லா காரசாரமாக இருக்கும். இட்லி தோசைக்கு சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரே ஒரு குடமிளகாய் நறுக்கி வச்சுருக்கிறேன். இதை வந்து வதக்கிட்டு எடுத்துக்கலாம். இந்த குடமிளகாய் பார்த்திங்கன்னா ஒரு பாதி அளவுக்கு வெந்து வந்தால் போதும், மாற்றி வச்சுக்கிறேன். இந்த கிரேவி செய்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் சூடேறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு நான் வேறு எதுவுமே சேர்க்கல. பெருஞ்சீரகம் மட்டும் ஒரு பத்து போல் சேர்த்துக்கிட்டேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கறிவேப்பிலை இதை சேர்த்துட்டு ஒரு நாலு பல் பூண்டு நல்லா உரித்து ஒன்று ரெண்டாக தட்டி சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக உப்பு மட்டும் போட்டுட்டு வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தக்காளி, நம்ம கிரேவி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம எல்லா பொருட்களையும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரே ஒரு தக்காளியை அரைச்சிட்டு சேர்த்துக்கிட்டேன். தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விட்டதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு அரிஞ்சிட்டு சேர்த்துக்கிறேன். சுடு தண்ணியில் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு மீல் மேக்கர் சேர்த்து நல்லா ஊறி வந்துருச்சு. நல்லா அலசிட்டு நான் வந்து கையாலேயே ஒரு ரெண்டு மூணுமாக பிச்சு போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு உருளைக்கிழங்கும் மீல் மேக்கரும் வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா காரசாரமாக இருக்கிறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். உருளைக்கிழங்குலாம் சேர்த்துருக்கிறதுனால பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா ரொம்பவே நல்லது. அதனால் ஒரு ரெண்டு பிஞ்சு அளவுக்கு சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கிறேன். நமக்கு வந்து கிரேவி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சு நல்லா ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ ரெண்டு விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மறுபடியும் அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா வதக்கி எடுத்து வச்சுருந்த குடமிளகாயை சேர்த்துட்டு கிளறிட்டு அதுக்கப்புறமா வேக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லாமே சேர்ந்து நல்லா கரெக்டாக வெந்து வரும். நம்ம முதல்லையே குடமிளகாயை போட்டுட்டோம் அப்படின்னா ரொம்பவும் வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கரெக்டாக வெந்து வரும். நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வெந்து வந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் தண்ணியெல்லாம் சுண்டிட்டு நல்லா கிரேவி கரெக்டாக வரும். இதில் தேவைப்பட்டால் தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் எதுவும் சேர்க்கலை. இந்த கிரேவி இப்படியே சாப்பிட்றதுக்கவே செம்ம சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.